Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மறைந்த திரு கேப்டன் விஜயகாந்த் சார் கடைசியாக நடித்த படம் ஏன் இன்னும் வெளிவரல, எப்போ வெளிவரும் என்ற பல கேள்விகளுக்கு ஒரு பதில் கிடச்சிருக்குங்க. அதை பற்றின பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது புது வீடியோஸ்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருத்தகிரி படத்துக்கு அப்புறம் 5 இயர்ஸ் பக்கமாக கேப் எடுத்துக்கிட்டு tamilanendrusoll படத்தில் கமிட் ஆகியிருக்காரு. இந்த படத்தை புதுமுக இயக்குனரான SP Ponsankar அவர்கள் டைரக்ட் பண்ணுறாருங்க. அரசியலில் உச்சத்தில் இருந்துட்டு எப்படி இந்த படத்தில் கமிட் ஆகியிருக்காருன்னு தான் பல பேர் கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த படத்தினுடைய கதைக்கரோ அது மட்டும் இல்லாத ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் சார்ந்த கதை இருக்கனால தாங்க இந்த படத்திலே கேப்டன் அவர்கள் நடிக்க ஒத்துக்கிட்டார் அப்படின்னு டைரக்டர் சொல்லியிருக்காருங்க. விஜயகாந்த் சாரோட போர்ஷன்ஸ் எல்லாமே ஷூட் பண்ணி முடிச்சதாகவும் சொல்லியிருக்காரு டைரக்டர் பொன்சங்கர் அவர்கள். இன்னும் சண்முகம் பாண்டியன் அவர்களோட போர்ஷன் எடுக்க முடியல, அதுக்குள்ள சில பிரச்சனைகள் காரணமாக நின்று போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த படம் முழுக்க முழுக்க தமிழர் பெருமையை எடுத்து கூறக்கூடிய படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. கூடிய சீக்கிரமே சண்முக பாண்டியன் அவரோட போர்ஷன் ஷூட் பண்ண போகிறதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே படம் ரிலீஸ் ஆக போகிறதாகவும் இயக்குனர் பொன்சங்கர் சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் ஆதி மியூசிக் பண்ணியிருக்காரு. கூடிய சீக்கிரம் கேப்டன் சாரை திரும்பவும் தேட்டரில் பார்க்க போகிறோம்னு மனசுக்கு ரொம்ப உற்சாகத்தோடு நான் இருக்கேன். நீங்கள் எப்படி இதை ஃபீல் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you on next video.